அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்னைக்கு மார்க்கெட்டு ஒரு கேப் அப்பு ஆயிருக்குது. மார்க்கெட் இன்னைக்கு கிட்டத்தட்ட இங்கே இருந்து 25,335 கிட்டத்தட்ட 25,444 வரைக்கும் மார்க்கெட்டு 9:35 9:15க்கு இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகிட்டு அதுக்கப்புறம் ஹை வர 25,488 வரைக்கும் போயிருக்குது மார்க்கெட்டு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த ரைட் சைடில் நீங்கள் பார்க்குறது என்னென்னா அதோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான். இதுக்குள்ளே தான் வந்து பையும் செல்லும் பண்ணுறது. இந்த ரைட் சைடில் இருக்கிற காலு இதில் நம்ம எடுத்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபா ஆகும். நிஃப்டியோட இண்டெக்ஸில் நம்ம வந்து பை பண்ணால் 7 லட்சத்தி சம்திங் ரூபா ஆகும். இதே இந்த இதில் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ரைட் சைடில் நடக்கிற வந்து என்னென்னா அது மேலே உங்களுக்கு பார்த்து தெரியும். நிஃப்டி 50 2020ஓட காலு 25,400. அது கிட்டத்தட்ட ஒரு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 115இல் கடந்தது. 115 ரூபாயிலேருந்து 131 வரைக்கும், 131 134 வரைக்கும் போயிருக்குது. இதான் அதுக்குள்ள வித்தியாசம். இண்டெக்ஸ் டைரெக்டாக வாங்கினா இந்த மாதிரி காசு ரொம்ப அதிகம். அது மாதிரி அதுக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வாங்கி சொன்னோன்னா காசு ரொம்ப கம்மியாகும். வாங்கி பை பண்ணிவிட்டு செல் பண்ணணும். இதான் இதனுடைய வித்தியாசம். இது இன்றைக்கி மார்க்கெட்டு இப்போ டைம் வந்து கிட்டத்தட்ட 11:30 ஆகுது. மார்க்கெட்டு வந்து இப்போ ஒரு கன்சல்டேஷன்ஸ் லெவலில் நிற்கிது. இப்போ மார்க்கெட்டு இன்றைக்கி காலைல இங்கேருந்து ஓப்பன் ஆகி மார்க்கெட்டு இந்த இடத்துல வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே இந்த இடம் வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்துட்டுருக்குறேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அதாவது ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனோட ஒரு சைன், அதாவது சிம்பிள் கிடச்சிருச்சுன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் இருந்து மேலே போகிறதுக்குள்ள ஒரு வாய்ப்புகள் உண்டு. இல்லை ப்ரைஸ் ஆக்ஷனில் ஒன்றும் கிடைக்கலன்னா, அந்த சிம்பிள் வரலன்னா, உங்களுக்கு அந்த மெத்தடு அது வரலன்னா, நீங்கள் எடுக்கிற ஸ்ட்ராட்டஜி வரலன்னா மார்க்கெட் கீழே வந்து போகிறதுக்கு வாய்ப்பு. இதை இந்த லைனை உடச்சிட்டு போயிட்டுனா மார்க்கெட் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை இங்கே வந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் ஆக்ஷனோட இது இருந்ததுன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்கன்னா மேலே போகிறதுக்கும் இது வரைக்கும் போக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. இதை உடச்சிட்டு மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதை பொறுத்துட்டு தான் பார்க்கணும். மார்க்கெட்டில் வந்து உடனே வந்து காசு சம்பாதிக்க முடியாது, கற்றுக்கிட்டு தான் பண்ணணும். இதில் நிறைய கற்றுக்க வேண்டியிருக்குது. ஒன்ஸு நீங்கள் மார்க்கெட்டை வந்து நல்லா ரீடிங் பண்ணி லேர்ன் பண்ணி சொன்னா நிச்சயமாக ஷேர் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். கற்றுக்காம ஒன்றும் லேர்ன் பண்ணாமல் ஒன்றுமே வந்து இதில் மார்க்கெட்டில் இறங்காதீங்க. தெரியாமல் ஒன்றுமே மார்க்கெட்டில் இறங்காதீங்க. அன்னைக்கு தாங்க சொன்னது மாதிரி ஸ்டோக்கு வேணால் வாங்கி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டோக்கு வாங்கி போட்டு இட்டுட்டு வேலைக்கு போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி ரேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதெல்லாம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இது எல்லாமே வாங்கி வச்சுட்டு வேலைக்கு ஒன்றும் போக முடியாது. டெய்லி வந்து வருமானம் கூடியது தான் இது ஸ்ட்ரைக் ப்ரைஸு. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸு ஃபியூச்சர்லாம் வாங்கலாம். அதை வந்து டெய்லி தான் பண்ணணும். இல்லை இந்த மாதிரி இது இருக்குது ரிலையன்ஸ் பாருங்கள். இது வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியல். இந்த இதெல்லாம் நீங்கள் இந்த ரிலையன்ஸ் எல்லாம் வாங்கி போட்டோன்னா இதெல்லாம் வந்து ஒரு 5 வருஷம் ஒரு வருஷம் கழிஞ்சு லாபம் வரும்போது விற்கலாம். இது இந்த மாதிரி இந்த ரிலையன்ஸு, எம்ஆர்எஃப், ஐஆர்எஃப்சி இந்த மாதிரி ஸ்ட்ரோக்கெல்லாம் இருக்குது. இந்த ஸ்டோக்கெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சோன்னு சொன்னால் வந்து வேறு எந்த வேலைக்கு இந்த தொழிலுக்கு எல்லாமே போகலாம். வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும்போது வந்து செல் பண்ணிக்கலாம். இண்டெக்ஸில் அப்படி பண்ண முடியாது. இண்டெக்ஸில் வந்து நம்ம வந்து அதில் கவனமாக இருக்கணும். நிறைய சின்ன மாதிரி தெரியாதவங்க வந்து பண்ணாதீங்க ஸ்டாக் மார்க்கெட்டு. அதில் உங்களுக்கு எந்த புரோக்கர் இருக்காரோ அவர்கிட்ட கேட்டு அதை கணக்கு பண்ணி பாருங்கள். எப்போவுமே நல்லா கற்றுக்கணும். கற்றுக்கிட்டா தான் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். இப்போ இது வந்து ரிலையன்ஸோட சார்ட் தான் இது.
இதான் இந்த சார்ட் இப்படி தான் இருக்குது. இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும் சார்ட்டு. இதில் தான் வந்து பிஸ்னஸ்ஸு பண்ணணும். இது அண்டர் செபியோட தான் எல்லாமே இருக்குது. அதனால் எல்லாமே கற்றுக்கிட்டு மார்க்கெட்டில் வந்து வின் பண்ணுங்கள். சக்ஸஸ் ஆகலாம், நிச்சயமாக சக்ஸஸ் ஆகலாம். ஆனால் கற்றுக்கணும், நிறையா கற்றுக்க வேண்டியிருக்குது. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பரை கொடுத்துருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம், இல்லை கமெண்ட்ஸ் வழியும் கேட்கலாம். இப்போ இன்றைக்கி வரைக்கும் இப்போது சொன்னது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.